காலை நேர தென்றலின் தாலாட்டில் கண் விழித்து அப்போது பிறந்த குழந்தை போல சிவப்பையும் மஞ்சளையும் குழைத்த செஞ்சாந்து நிறமாய் பளபளப்பாய் அழகே உருவாய் தகத்தகத்து மெல்ல புறப்பட்டு கொண்டிருந்தான் சூரிய குழந்தை. அந்த பெரிய பங்களாவின் உள்ளே இருந்து இனிமையாய் சுப்பிரபாதம் ஒலிக்க, சாம்பிராணி வாசனையும் ஊதுவத்தி நறுமணமும் போட்டி போட்டுக் கொண்டு வெளியே வர, பங்களாவிற்கு வெளியே காம்பவுண்டை சுற்றி இருந்த தோட்டத்தில் மல்லிகை, முல்லை, ரோஜா மற்றும் இதர செடிகளிலிருந்து பூத்த மலர்களின் நறுமணம் பங்களாவிற்கு உள்ளே செல்ல என்று அங்கே காலை நேரம் வெகு ரம்யமாய் இருந்தது. கௌதம் செல்வம் விஜயலட்சுமி பெற்றெடுத்த ஒரே அருமை புதல்வன். அழகே உருவாய் பஞ்சனையில் துயில் கொண்டிருந்தான். கௌதம் தூக்கத்தில் ஏதோ கனவு கண்டிருந்தானோ என்னவோ, அவன் முகம் புன்னகையில் இருந்தது. மகனின் அழகை சிறிது நேரம் வைத்த விழி அகற்றாமல் ரசித்த தாய் பின்னர் அவனை எழுப்பினாள். கௌதம், ஏய் கௌதம்! என்னம்மா? தூக்கத்தில் கண் விழிக்காமல் கேட்டான். எழுந்திரிப்பா. இன்று ஞாயிற்றுக்கிழமை தானேம்மா, கொஞ்சம் தூங்க விடக்கூடாதா? போங்கம்மா, நீங்க சுத்தம் மோசம். வாரத்தில் 6 நாட்கள் காலில் சக்கரம் கட்டாத குறையா உழைக்கிறேன். இன்று கூடவா என்ன தூங்க விடக்கூடாது? பிளீஸ்மா. விஜயலட்சுமியிடம் கெஞ்சிக் கொண்டே வேறுபுறம் திரும்பி படுத்துக் கொண்டான். ஏய் கௌதம், எழப்போறியா இல்லையா? என் இனிமையான காலை நேர கனவை கலைத்த அழகான ராட்சசியே என்று சொல்லிக்கொண்டே எழுந்து அமர்ந்து அம்மாவின் முகத்தை பார்த்தான். விஜயலட்சுமி விடியற் காலையிலேயே எழுந்து தலைக்கு நீர் ஊற்றி கூந்தலின் நுனியில் முடிச்சிட்டு துளி மல்லிகை மலர் சூடி மஞ்சள் பூசிய முகத்தில் அந்த சிவப்பு நிற குங்குமம் இன்னும் மங்களத்தை ஏற்படுத்த மகனிடம் வந்து பாசமாய், கண்ணா, தங்கமே, என் வைரமே என்று எழுப்பினால்தான் எழுவான். காலையில் மட்டும் அம்மாவின் தரிசனம் தேவை. அம்மாவின் முகத்தில் விழிப்பதையே வழக்கமாய் கொண்டிருந்தான் நினைவு தெரிந்த நாட்களிலிருந்து. விஜயலட்சுமி ஏதாவது வேலையாய் இருந்து இவனும் ரொம்ப நேரம் தூங்கிவிட்டால் வேலைக்காரியை விட்டு எழுப்பினால் கௌதம் சமையல் கட்டுக்கே வந்து கத்துவான். என்னை நீங்கள் வந்து எழுப்புவதை விட அப்படி என்ன முக்கியமான வேலை? இன்று மட்டும் ஏதாவது ஆபீஸில் ஒழுங்காய் வேலை நடக்கலன்னா உங்களை சும்மா விட மாட்டேன். ஆமாம். கௌதமின் கத்தலுக்கு பயந்தே விஜயலட்சுமி தான் தினம்தோறும் எழுப்புவது. ஞாயிறு வந்தால் அவனே எழும் வரை வந்து எழுப்ப மாட்டாள். ஆனால் இன்று கோவிலுக்கு செல்ல வேண்டுமே என்றுதான் வந்து எழுப்புகிறாள். போங்கம்மா, காலை நேரத்தில் எந்த மாதிரி அழகான ஒரு கனவு, எல்லாத்தையும் கலைச்சிட்டீங்களே, அம்மாவிடம் குற்றச்சாட்டை வைத்தான். எந்த தேவதை உன் கனவுல வந்தா? அந்த தேவதை கருப்பா இருந்தாளா இல்ல சிவப்பா இருந்தாளா? அவள் தான் தூரம் வந்துட்டு இருந்தாளே, அருகில் வருவதற்குள் பார்க்க முடியாமல் கெடுத்துட்டீங்களே, எப்படி இருக்கிறாள் என்று எப்படி சொல்வதாம்? நிஜமாகவா கௌதம்? அம்மா ஆர்வத்தோடு ஆச்சரியத்தோடு நம்ப மாட்டாமல் கேட்க, போங்கம்மா, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? நான் உங்க மடியில தலை வச்சு படுத்திருக்க செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்ற பாரதியார் பாட்டை பாட ரசித்து கேட்டுட்டு இருந்தேன்.
கௌதம், உதப்பட போற, பொய் சொல்லாத, அம்மா கோபித்து கொள்ள மாட்டேன். படுத்திருந்தது என் மடியிலா இல்ல ஏதாவது அழகான பெண் மடியிலா? நல்லா பார்த்தியா? விஜயலட்சுமி கேலியாய் கேட்க, உங்களுக்கு எப்போதுமே கிண்டல் தாம்மா, உங்க கிண்டலுக்கு ஒரு அளவே இல்லையா? சொல்லிவிட்டு எழுந்து அருகில் வந்து அம்மாவை கட்டி அணைத்து முத்தமிட்டான். என்ன இது சின்ன குழந்தையாட்டம்? எல்லாம் காலா காலத்துல நடந்திருந்தா என்னையா கட்டி அணைச்சு முத்தமிட்டிருப்ப? இந்த அவஸ்தையை சமாளிக்க முடியாமல் உன் பொண்டாட்டியில திண்டாடி இருக்கணும். கல்யாணத்துக்கும் பொண்டாட்டிக்கும் இப்ப என்ன அவசரம் வந்தது என்று கௌதம் சினுங்க, ஆமா ஆமா, இப்ப என்ன அவசரம்? கழுதைக்கு வயசாகிறா போல வயசு 30 ஆகுது. என்ன கௌதம், உன் வயச நினைப்பில்லையா? அவனவன் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பொண்டாட்டியும் புள்ளியுமாய் போகும்போது என் பெத்த வயிறு என்று முடிப்பதற்குள் எரியுதம்மா என்றான். சேச்ச, பெத்த வயிறு ஏங்குதுடா கண்ணா. என்னுடைய திருமணத்திற்கு இப்போ என்னம்மா அவசரம்? காலையிலேயே பாட ஆரம்பிச்சிட்டீங்களா? இன்றைக்கு முழுக்க இந்த பாடலும் புராணமும் நிக்காதே என்று கௌதம் அலுத்து கொண்டான். போடா மடையா, உன்னால உன் அப்பாவிடம் திட்டு வாங்குவது நான் இல்ல, கவலையாய் விஜயலட்சுமி கூறினாள். எனக்குன்னு ஒருத்தி இனிமேல பொறக்க போறா? எப்பவோ பிறந்து ராஜகுமாரியாட்டம் உன் மருமகள் வளர்ந்துட்டு இருப்பாள். கூடிய சீக்கிரமே அவ என் கண்ணுல படுவா. அப்போ வந்து அவளை கை காட்டுறேன், பண்ணி வைங்க. அது அதுக்குன்னு நேரம் காலம் வர வேண்டாமாம்மா. எனக்கு பிடிச்சவளா கண்ட உடனே கல்யாணம் தான். என்ன மனசோ, இது வரைக்கும் உனக்கு பிடிச்சவளா ஒருத்தி கூடவா கண்ணுல படல? நாங்கெல்லாம் இதுதான் மாப்பிள்ளை இதுதான் பொண்ணுன்னு காட்டுனாங்க. உங்க அப்பாவை கல்யாணத்துக்கு முன்னாடி வெக்கத்துல பார்க்கவே இல்ல. நானும் உங்க அப்பாவும் நல்லா வாழலையா? அருமையான பிள்ளையான உன்னை பெற்றெடுக்கலையா? கௌதமிற்கு பதிலடி கொடுத்தாள். இல்லைங்களே, ஆனா அது உங்கள் காலம் இல்ல, இப்போ காலம் எவ்வளவோ மாறிடுச்சு. நாங்க எல்லாம் படிச்சவங்க, எது நல்லது எது கெட்டது என்று நல்லாவே தெரியும். அது தெரியாமல் நிறைய பெற்றோர்கள் வீணா பிள்ளைகளை நினைத்து கவலைப்படுறீங்க. ஆமா, ஞாயிறன்று குறைஞ்சபட்சம் 10 மணி வரையாவது தூங்க விடுவீங்களா? இன்றைக்கு என்னம்மா ஸ்பெஷல்? மறந்துட்டியா கௌதம்? அம்மா கோபமாக கேட்க, என்னம்மா என்று கேட்டுவிட்டு ஞாபகம் வந்தவனாய் பின் வருந்தினான். சாரி சாரிம்மா, இன்றைக்கு உங்களோட திருமண நாள் இல்ல, இந்த நல்ல பொன்னான நாளை மறந்ததுக்கு மீண்டும் வருந்துறேம்மா. என்ன இன்னும் அம்மாவுக்கு கோபம் போகலையா? அம்மாவின் கன்னத்தை தாங்கி பிடித்து கொண்டான். பின்ன அம்மா குறைப்பட்டாள். இந்த நல்ல நாளை மறந்ததுக்கு மறதிக்கு தண்டனையா கன்னத்தில் போட்டுக்கவா, இல்ல தோப்பு கரணம் போடவா? கௌதம் அப்பாவியாய் முகத்தை வைத்துக் கொண்டு கேட்க அவனுடைய முன்னுச்சு முடியை ஆசையாய் சிலுப்பினாள். போடா போக்கிரி, சீக்கிரம் போய் குளிச்சு ரெடியாகு, கோயிலுக்கு போறோம். எந்த கோயிலுக்குமா? வட சென்னிமலை முருகன் கோவிலுக்கு. ஏம்மா இன்று திறந்திருக்குமா? இன்று தை கிருத்திகைடா, ரொம்ப விசேஷமா இருக்கும். கேலண்டர் எல்லாம் பாக்குறது இல்லையா?
படியேற வேண்டிய அவசியமே இல்ல. என்ன ஒரு அழகா அற்புதமா பாதை போட்டிருக்காங்க. பாதை வழியே கார்ல போயிடலாம் இல்லையாம்மா? உங்க அப்பா அதுக்கெல்லாம் சம்மதிக்க மாட்டார். படியேறி போய் முருகனை தரிசித்தால்தான் பலன் கிடைக்கும்னு சொல்லுவார். எப்படியோ ஒரு வழியா அவ்வளோ பெரிய மலை மேல வெயில்ல படியேறி என்னை களைக்க வைத்து உங்க ரொம்ப நாள் கோபம் பகை பழியெல்லாம் தீர்த்துக்க ஒரு அருமையான வழி கிடைச்சிருக்கு இல்லையாம்மா? போன வருடம் பிசினஸ் வேலையா வெளியூர் போயிட்டதால தப்பிச்சேன். இந்த வருடம் வகையா மாட்டிக்கிட்டேன். இங்கேயே இருக்கிற கோயிலுக்கு போய் வந்தால் என்னவா? படவா, வயசான கிழவன் மாதிரி இல்ல படியேற பயப்படுற. துள்ளி திரிகிற காலம். உன் வயசுக்கு 5 நிமிடத்தில் ஏறி திரும்ப இறங்கிடலாம். வாயால் ஈஸியா சொல்லிடலாமா? இதுக்கு பழிக்கு பழி வாங்காம விடமாட்டேன். எனக்கும் ஒரு சமய சந்தர்ப்பம் வராமலா போகும்? வாயாடி கௌதம், சும்மா தொண தொணக்காமல் போய் குளிச்சுட்டு வரும் வழியை பார். கரெக்ட் டைமுக்கு சாப்பிடலன்னா அப்பா உடம்புக்கு தாங்குமா? எனக்காக காத்திருக்க வேண்டாம், சாப்பிட சொல்லுங்க. இன்னைக்கு உன்னோட சேர்ந்து தான் சாப்பிடணுமா? நேரம் வளர்த்தாமல் சமத்தா சீக்கிரம் வா. ஆசையோடு கௌதமின் கன்னத்தை கிள்ளி முத்தமிட்டு விட்டு சென்றாள் விஜயலட்சுமி. கௌதம் அழகன். தலை கொள்ளாத அழகிய கருமையான கேசமும் விரிந்து பரந்த தோள்களும் நல்ல உயரமாய் கட்டுமஸ்தான உடல் வாகுடன் அவனுக்கு அழகுக்கு அழகு சேர்க்கும் அடர்ந்த மீசையுடன் பளீர் பற்களும் கூர்மையான பார்வையுமாய் இருப்பவனை கடக்கும் எந்த பெண்ணும் திரும்பி பாராமலும் அவன் அழகுக்கு 100க்கு 100 மார்க் போடாமலும் போக மாட்டார்கள். அவனின் கம்பீரமான தோரணையில் மயங்காத பெண்களே இருக்க மாட்டார்கள். சேலத்தை மையமாக கொண்டு ஆத்தூரிலிருந்து சேலம், சேலத்திலிருந்து ஈரோடு வரை இவர்களின் வியாபார ஸ்தாபனம், தொழிற்சாலைகள் விரிந்து பரவாத இடமில்லை. அப்பா செல்வம் சேலத்தில் Selvam theatre, silk palace, gold palace, துவரம்பருப்பு உளுத்தம்பருப்பு கம்பெனியும் விஜயலட்சுமியின் பெயரில் 6 பஸ்களும் நிறுவி திறம்பட பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் மகன் கௌதமோ மேலை நாடுகளுக்கெல்லாம் சென்று படித்து முடித்து வந்ததும் கௌதம் கம்ப்யூட்டர்ஸ் ஏற்படுத்த மட்டுமே செல்வம் பணம் கொடுத்தார். Gautham car sales, spinning mill 3, sago factory 2, silk factory 1, engineering college, Gautham builders இன்னும் எக்ஸ்ட்ரா என தனது அயராத உழைப்பால் உயர்ந்திருக்கிறான். மெடிக்கல் காலேஜ் கட்ட ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்கிறது. இத்தனை உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள கௌதமிற்குத்தான் திருமணம் செய்து பார்க்க ஆசைப்பட்டனர் பெற்றோர். அவர்களின் ஆசையில் புயல் வீசப்போவது தெரியாமல். பௌர்ணமி நிலவு ஒன்று பூமிக்கு வந்தது போல் பளிச்சென்று வைரத்தின் ஒளிவீச்சுடன் அழகின் இலக்கணமாய் ஹாலுக்கு வந்தாள் கீர்த்தனா. சாதாரண காட்டன் சேலையிலும் தேவதை கணக்காய் புத்தம் புது மலராய் மணம் வீசிக் கொண்டு வந்து நின்றாள். சமையலறையை பார்த்து குரல் கொடுத்தாள். அம்மா, அம்மா! இதோ வந்துட்டேம்மா. கைகளை முந்தானையில் துடைத்து கொண்டு வந்தாள் தாய் தமிழ்ச்செல்வி.
எனக்கு நேரம் ஆயிடுச்சு, வரவா என்ற மகளை ஆச்சரியமாய் பார்த்தாள். எங்கேடி இந்த காலங்காத்தால போற? இன்னைக்கு ஆபீஸும் இல்லையே. என்னம்மா மறந்துட்டியா? நேத்து நைட் சொன்னேனே, இன்று தைக்கிருத்திகை, வட சென்னிமலை கோயிலுக்கு போறேன்னு. ச்சே, நான் ஒரு ஞாபக மறதிக்காரி. எப்படியோ அந்த சென்னிமலை முருகன் இனிமேலாவது உனக்கு நல்ல புத்தி கொடுக்கட்டும். இந்த வருடமாவது திருமண யோகம் வந்து சமூக சேவை, நியாயம், தர்மம் எல்லாத்தையும் விட்டு தொலைச்சிட்டு உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய அந்த கடவுள் தான் கருணை காட்ட வேண்டும். அம்மா கவலையாய் கூறினாள். ஏம்மா சலிச்சுக்கிற? நான் இப்போ அங்க போறது சாமி கும்பிட மட்டும் இல்ல, புதிராய் பேசினாள் கீர்த்தனா. பின்ன வயதான பெரியவர்கள் எத்தனை பேர் முருகனை தரிசிக்க ஆசைப்பட்டு படியேற முடியாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களை எல்லாம் என் ஸ்கூட்டியில் ஏத்திட்டு பாதை வழியா கொண்டு போய் சாமி கும்பிட வைத்து திரும்ப மலை இறங்க உதவி செய்யத்தான் அங்க போறதே. சேவை, சமூக சேவை. உன் வயசுல இருக்கிறவ எல்லாம் கையில ஒண்ணும் வயித்துல ஒண்ணுமா புருஷனோட லட்சணமா இருக்கா. நீ மட்டும் ஏண்டி வருகிறவனையெல்லாம் விரட்டிட்டு சேவை சேவைன்னு அறிவுகட்டத்தனமா அலையிற? தமிழ்ச்செல்வி கோபமாய் கூறினாள். உன் பொண்ணு ஒரு நல்லது செய்தா உனக்கு பிடிக்காதே. திட்டாதம்மா, நான் செய்யும் நல்லதிற்கு புண்ணியமே கிடைக்காது. பிடிக்காம இல்லடி கீர்த்தனா, நீ சேலத்துல இருந்து அவ்வளவு தூரம் ஸ்கூட்டியில போய் மேலையும் கீழையும் மலை ஏறி இறங்குனா இந்த மண்டைய பிளக்கும் வெயில்ல உன் உடம்புக்கு ஏதாவது வந்துட்டா என்னால தாங்க முடியுமா சொல்லு? வயசானவங்களுக்கு செய்யறது கோடி புண்ணியம்மா. புண்ணியமும் வேணாம் ஒன்னும் வேண்டாம். போக ஆசையானால் பஸ்ல போயிட்டு உடனே திரும்பிடு. கட்டளையாய் தாய் கூற தவித்து விட்டாள் கீர்த்தனா. என்னம்மா நீ, நான் செய்யும் அத்தனை நல்லதோட பலனும் உன்னையும் அப்பாவையும் தானே வந்து சேரும். என்னை ஆசீர்வதிக்கிற அத்தனை பேரும் நீயும் உன்னை பெற்றெடுத்த மகராசனும் மகராசியும் நல்லா இருக்கணும்னு சொல்லும் போது என் மனசு குளிர்ந்துரும். அப்ப எவ்வளவு சந்தோஷப்படுவேன் தெரியுமா? மனித ஜென்மமா பிறப்பதே ஒரு தடவை தான். மனிதர்களுக்கு எந்த நேரத்துல எது வரும்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்க உயிரோடு இருக்கும் காலம் வரை மத்தவங்களுக்கு உபத்திரவம் இல்லாம உதவியா இருந்தா என்னம்மா கெட்டு போகும்? சாமர்த்தியமாய் பேசினாள். அப்பா வேற ஊர்ல இல்லையே கீர்த்தனா, அவ்வளவு தூரம் வேற பயணம் செய்யணும். உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உன் அப்பா என்ன உயிரோடவே விட மாட்டார் தெரியும் இல்லையா? நீ என்ன அவருக்கு உயிரடி. ஒண்ணு கிடக்க ஒண்ணு. ஆனா உன் அப்பாவுக்கு பதில் சொல்ல முடியுமா? அம்மா நான் தனியா போகல, என்னோட தேவியும் வரா. எந்த பயமும் வேண்டாம்மா, சீக்கிரம் திரும்பிடுறேம்மா, பிளீஸ்மா. என் தங்கம் இல்ல, என் செல்ல அம்மா இல்ல. அம்மாவின் கன்னத்தில் அழுத்தமாய் முத்தமிட்டாள். அம்மாவின் முகத்தை இரு கைகளிலும் ஏந்தி பிளீஸ்மா என்று கெஞ்ச தாய் இலகினாள். நான் இனிமேல் போகாதடின்னு சொன்னாலும் கேட்கவா போற? கீர்த்தனா பாத்துமா, நீ வரும் வர மடியில நெருப்ப கட்டினா போல அவஸ்தையா இருக்கும். உன் செல்போனை பத்திரமா எடுத்துக்கோ, அடிக்கடி போன் பண்ணு. 4-5 மணிக்கெல்லாம் வர முயற்சி பண்ணுடாமா.
படுக்கை அறையிலிருந்து பாட்டி வந்தாள். நீயும் என் பேத்தியும் பேசிட்டு இருந்ததா கேட்டேன். நீ ஏன் பயந்து சாகுற? என் பேத்திக்கு எதுவும் ஆகாது. கீர்த்தனா செல்லம், ஒரு வாட்டி படியேறி இறங்கிடுமா, அப்போதான் அங்க சென்ற பலன் கிடைக்கும். என்ன? சரி பாட்டி, தலையசைத்தாள். ஏய் கீர்த்தனா, ஞாபகமா உன் ஹெல்மெட்டை எடுத்துக்கோடி. ஞாபகப்படுத்தியதுக்கு நன்றிம்மா, நீங்க சொல்லலைன்னா மறந்தே போயிருப்பேன். உதட்டை சுழித்து அழகாய் சிரித்தாள். உதப்பட போற நீ, அந்த முருகன் அருளால உன்னை மாலையும் கழுத்துமா பார்க்க எங்களுக்கு சீக்கிரம் கொடுத்து வைக்கணும். வண்டியை மெதுவா ஓட்டிட்டு போடி, மலைப்பாதையில திடீர் திடீர்னு வளைவு வரும். அதுவும் இல்லாம இன்று நிறைய கூட்டமா இருக்கும். ஜாக்கிரதை கீர்த்தனா. நீங்க கவலையே படாதீங்கம்மா. அப்பா ஊர்ல இல்லாத சமயம் அதை ஞாபகத்துல வச்சுக்கோடி கண்ணு. ஜடையை தூக்கி முன்னால போட்டுட்டு வண்டி ஓட்டு என்றாள். ஏனென்றால் அவளுக்கு முட்டிக்கும் கீழே அடர்ந்து நீளமாய் வளர்ந்த கரும் கூந்தல் தரையையே பெருக்கக்கூடும். பாட்டிக்கு பேத்தியின் முடி மீது அவ்வளவு அக்கறை. பாட்டியின் பராமரிப்பில் நீண்டு வளர்ந்திருந்த கூந்தலை கண்டு யாராவது எவ்வளவு நீளம், எவ்வளவு அடர்த்தி எனும்போது கீர்த்தனாவிற்கே பெருமையாய் இருக்கும். சமைக்கலையேடி, என்ன சாப்பிட கொடுப்பது? மதியத்துக்கு வேறு என்ன செய்வாய்? நீ கவலைப்படாதேம்மா, பொங்கல் புளியோதரைன்னு யாரிடமாவது பிச்சை எடுத்துக்கிறேன். வாயாடி கழுத, வால் இல்லாதது ஒண்ணுதான் குறை. பைமா, சியூ பாட்டி. கீர்த்தனா ஹெல்மெட்டை மாட்டி புறப்பட ஸ்கூட்டி சென்ற வேகம் பார்த்து தாயின் மனதில் இனம் புரியாத கவலை சூழ்ந்தது. கௌதம் குளித்து முடித்து கருப்பு நிற பேண்ட்டும் ஆகாய நிற சட்டையில் கருப்பு செக்குடுமாய் அழகாய் டைனிங் ஹாலுக்கு வந்தான். குட் மார்னிங் அப்பா. அம்மா அப்பாவின் அருகில் வந்து நின்று என்னை ஆசீர்வதியுங்கள் என்று கூறிய மகனை கோபமாய் செல்வம் முறைக்க, அப்பாவின் முறைப்புக்கு காரணம் தெரியாமல் கௌதம் விழிக்க, இது என்ன ட்ரெஸ்ஸுடா, கோயிலுக்கு போவது போலவா வந்திருக்க? போ, போய் பட்டு வேட்டி பட்டு சட்டையை உடுத்திட்டு வா கண்டிப்பாய் கூறினார். அப்பா, சாதாரண சமத்தரையிலேயே வேட்டியில தடுக்கி தடுக்கி விழப்போவேன். நாம் போவதோ மலையில இருக்கிற கோயில். இதுல படியில வேறு நடந்தே போய் நடந்து திரும்பணும்னு ஆர்டர் வேற. வேட்டி பழக்கம் இல்லாததால என்னாலெல்லாம் அந்த அவஸ்தைய தாங்க முடியாது. வெயில் வேற அதிகமா இருப்பதால் உடம்பெல்லாம் எரியும். எனக்கு பேண்ட் சட்டு தான் வசதி. சாதாரண நாளில் இது போலத்தானே வருவேன். அப்போ கூட்டம் இருக்காது. இன்று கூட்டம் பயங்கரமா இருக்கும். சொந்தக்காரங்க, நம்ம கடை வாடிக்கையாளர்கள், நம்ம தொழிலாளர்கள்னு நிறைய பேர் கண்ணுல பட வேண்டும். அப்பா சொல்வது போல கேளப்பா. கௌதமை பார்த்து அம்மா கெஞ்ச, பெரிய சில்க் ஃபேக்டரியை நிர்வகிக்கிறவன், சில்க் பேலஸோட முதலாளி, சாதாரண உடையில் வந்தால் எனக்குத்தான் அவமானம். என்னை உன் பிள்ளை அவமானப்படுத்தணும்னே கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறான்னு நினைக்கிறேன் விஜி என்று செல்வம் தன் மனைவியை பார்த்து எரிந்து விழுந்தார்.
அப்பாவுக்கு கோபம் வந்தா அவன் மேல காட்டாமல் அம்மாவிடம்தான் காட்டுவார். பாவம் அம்மா, சந்தோஷமா இருக்க வேண்டிய நாளில் அப்பாவின் திட்டுக்களை தாங்க முடியாமல் துன்பப்பட நேரும் என்று எண்ணினான். அம்மா வேறு கண்களாலேயே கெஞ்ச உள்ளே போய் அவருக்கு பிரியமான பட்டு வேட்டியில் வந்தான். இப்போ எப்படி மாப்பிள்ளை போல ஜம்முன்னு இருக்கு என்று அப்பா அவன் தோற்றத்தை பாராட்ட, விஜயலட்சுமி சும்மாவே என் பிள்ளை மன்மதன் போல இருப்பான், இந்த Dress ரொம்பவே அசத்துதுடா, ரொம்ப கம்பீரமா என் கண்ணே பட்டுடும் போல இருக்கே, ஐயோ இன்று ஊரார் கண்ணெல்லாம் என் பிள்ளை மேலேயே விழப்போகுது, சாயந்தரம் வந்ததும் சுத்தி போடணும் என்றாள். அம்மா, பையனை பற்றி பெருமைப்பட்டு கொண்டதெல்லாம் போதும், ரெண்டு பேரும் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று அவர்களின் காலில் விழுந்து வணங்கினான். கௌதம், இப்படி ஒத்தையா கும்பிடுவதை விட்டு இந்த மன்மதனுக்கு ஏற்ற ரதியாய் ஒரு பெண் மனைவியா வந்து ரெண்டு பேரும் விழுந்து வணங்கினால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அடுத்த எங்களுடைய திருமண நாளுக்காவது எங்கள் ஆசையை நிறைவேற்றுவாயாப்பா? அப்பா கண்கள் பளபளக்க ஏக்கத்தோடு கேட்க கௌதமிற்கே பாவமாய் இருந்தது. அதிக கண்டிப்பானவர், அதே போல பிள்ளை மேல் அதிக பாசம் வைத்துள்ளார். அவனுக்கு எங்கெங்க நம்ம ஆசை, ஏக்கம், பரிதவிப்பு எல்லாம் தெரிய போகுது என்று அம்மா கூற, அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியா என் கல்யாணத்தில் வந்து நின்னுடுங்கம்மா. அதுக்கு என்ன இப்ப அவசரம்? நான் நம்ம பிசினஸ்களை எல்லாம் பெரிய லெவல்ல கொண்டு வரணும், ஏதாவது சாதிக்கணும், பேர் வாங்கணுமா? ஏதாவது சாதிச்சு காட்டு. ஆனால் இந்த வயசுக்கு இவ்வளவு சாதிச்சதே அதிகம் கௌதம். அம்மா, உங்களுக்கு சொன்னா புரியாது. பொண்டாட்டி புள்ளைன்னு ஆயிட்டா இப்போ உள்ள வெறி, அயராத உழைப்பு எல்லாம் முடியாதும்மா. ஏன் முடியாது? உனக்குன்னு ஒருத்தி வந்துட்டா எந்த நேரமும் உன் வழிய மறிச்சிட்டு நின்னுடுவாளா? அவளுக்கு புருஷன் மேலையும் அவன் செய்யும் தொழில் மேலையும் அக்கறையும் பக்தியும் இருக்காதா? இப்பவே 20 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம். இன்னும் பிசினஸ் பிசினஸ் தலையில கட்டிட்டு ஏன் கஷ்டப்படுற? எங்களுக்கு வயசாகிட்டே போறது, உன் கண்களுக்கு தெரியலையா? அப்பா வேகமாய் எகிற, கௌதம், நீ எங்களுக்கு திருமணமான உடனே பொறக்கலப்பா, தவமா தவம் இருந்து 10 ஆண்டுகள் கழித்து பிறந்தவன், ஞாபகம் வச்சுக்கோ. இதெல்லாம் ஒரு வயசாமா? நீங்களும் நானும் ஒன்னா போகும்போது என் அக்காவான்னு கேக்குறாங்கன்னா பாருங்களேன். ஐசா, அதுக்கெல்லாம் மயங்க மாட்டோம். உடம்புல பிபி சுகர்னு எக்கச்சக்கமான நோயெல்லாம் இருக்குடா செல்லம், கொஞ்சலாய் கூறினாள் விஜயலட்சுமி. அவன்கிட்ட என்ன கொஞ்சல் வேண்டி கிடக்கு? மெதுவா இந்த வருடம் பெண் பார்த்துட்டு இருந்தா அடுத்த வருடம் முடிச்சிடலாம். வயசும் 31 ஆகும். இதுக்கு மேல இவனை விட்டு வச்சா சரிப்பட மாட்டான். செல்வம் பையனுக்கு வயசாயிட்டே போகுது, எக்கச்சக்கமான பிசினஸ் செய்யறான், கோடி கோடியா புரளுது. ஆனாலும் ஒரு கல்யாணம் காட்சின்னு அவனை பெத்தவங்களுக்கு கவலை இல்லையா?
இல்லை ஏதாவது நோயான்னு என் காது படவே பேச ஆரம்பிச்சுட்டானுங்க. இவனை பெற்ற பாவத்துக்கு இதையெல்லாம் கேட்டு அவமானப்படணும்னு இருக்கு. ச்சே, இதெல்லாம் என் தலையெழுத்து. அப்பா கத்த அம்மா பரிதாபமாய் விழிக்க கௌதம் ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியில் தலைகுனிந்தான். வயதான பெற்றவர்களின் நியாயமான ஆசையை கூட நிறைவேற்றாமல் என்ன பிள்ளை நான்? ச்சே, தன்னையே நொந்து கொண்டான். சரிம்மா, இனிமேல் பெண் பார்க்கும் படலம் ஆரம்பிங்க. எனக்கு பிடிச்ச பெண்ணாக இருந்தால்தான் பண்ணிக்குவேன். என்ன ஓகேவா? உனக்கு பிடிச்ச மாதிரி பெண்ணே நீயே செலக்ட் பண்ணி கொண்டு வந்து இதுதான் உங்க மருமகள்னு காட்டினா கூட நாங்க ஒத்துக்கிறோம்ப்பா. உன் விருப்பத்துக்கு மாறா என்னைக்கு நடந்திருக்கோம்? சொல்லு. அம்மா பூவாய் மலர்ந்து விட்டாள். பிசினஸ் பிசினஸ் என்று புராணம் பாடும் கௌதம் இந்த மட்டும் சம்மதித்தானே என்று சந்தோஷப்பட்டாள். அம்மா, நீ சிரிக்கும் போது எவ்வளவு அழகா இருக்கிற தெரியுமா? ஐ கௌதம், இவள் சிரிப்புல அன்னைக்கு மயங்கி விழுந்தவன் நான். இப்போ இவள்கிட்ட மாட்டிக்கிட்டு திண்டாடுறேன், அவதிப்படுறேன் என்று செல்வம் கூறி ஜோக்கடிக்க, பையன் முன்னாடி உதப்பட போறீங்க சுட்டு விரல் நீட்டி விஜயலட்சுமி எச்சரிக்க, அப்போ அப்பா உங்ககிட்ட உதைப்படுறது உண்மைதானா? என்னையும் இப்படி ஒரு அவஸ்தையில் மாட்டி வைக்க பாக்குறீங்களேப்பா. உங்க மனைவி கையால் அடிக்கிறாங்க, தாங்கிக்கிறீங்க. எனக்கு வருபவள் எதனால் அடிப்பாலோ சாமி என்று கௌதம் கூறி சிரிக்க, அங்கே சிரிப்பிற்கு பஞ்சமில்லை. சிரித்து கொண்டிருந்தனர். இந்த சிரிப்பு நிலைக்காது என தெரியாமல். வட சென்னிமலை சேலம் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற முருகன் தலங்களில் ஒன்று. ஆத்தூருக்கு அருகில் உள்ளது. அன்று தைக்கிருத்திகை என்பதால் நல்ல கூட்டம். படிகளில் மேலே போவோரும் வருவோரும், மலைப்பாதையின் தார்ச்சாலையில் வாகனங்களிலும் நடப்போருமாய் ஏகப்பட்ட கூட்டம். கௌதம் பெற்றவர்களை கோவில் வாசலில் இறக்கி விட்டுவிட்டு காரினை தனியான இடம் தேடி ஓரமாய் நிறுத்தப் போயிருந்தான். செல்வமும் விஜயலட்சுமியும் மகனின் வரவிற்காக ஓரமாய் ஒதுங்கி மரத்தடியில் மலைப்பாதை போகும் வழியில் நின்றிருந்தனர். ஒரு வயதான பெரியவரை தனது ஸ்கூட்டியில் இருந்து இறக்கி விட்டு விட்டு இவர்கள் இருவரும் நிற்கும் இடம் வந்தாள் கீர்த்தனா. ஆண்டி, அங்கிள், மேல கோயிலுக்கு போக நான் உதவட்டுமா? என் ஸ்கூட்டியில் ஒவ்வொருவராய் கொண்டு போய் விடட்டுமா என்று கேட்ட கீர்த்தனாவை ஆச்சரியத்தோடு அதிசயமாய் வைத்த விழி அகற்றாமல் விஜயலட்சுமி என்ன சொல்வது என புரியாமல் பார்த்து கொண்டிருக்க, இல்லம்மா, நாங்களும் கார்ல தான் வந்தோம். என் பையன் காரை பார்க் பண்ண போயிருக்கான். மற்ற நாட்களா இருந்தா கார்ல போவோம். இன்று மட்டும் படியில போதுதான் வழக்கம் செல்வம் கூற விழிகளில் ஆச்சரியத்தை தேக்கி, வயதான காலத்தில் ஏன் இப்படி கஷ்டப்படணும்? என்ன ஸ்பெஷல் ஆண்டி? தைக்கிருத்திகை என்பதாலா? கீர்த்தனா கேட்டாள். இன்று எங்களுக்கு திருமண நாள் என்று கூறிவிட்டு விஜயலட்சுமி வெட்கப்பட, wish you happy marriage day aunty வாழ்த்தினாள். Aunty, நீங்க வெட்கப்படும் போது சற்று கொஞ்ச நேரத்தில் மணமேடைக்கு போய் தாலி கட்டிக்கிற பெண் போலவே இருக்கீங்க. சி போமா. ஆமா, என்னம்மா இதெல்லாம்? ஏதோ நம்மளால ஆன சின்ன உதவி ஆண்டி, வயசானவங்களுக்கு செய்வது. அந்த தெய்வத்திற்கே செய்த சேவை போலதானே ஆண்டி.
வயதானவர்களை மெல்ல கொண்டு போய் மேலே விடுவேன். அப்புறம் கீழே இறக்கிட்டு வந்து விடுவேன். என்னால் இவ்வளவுதான் ஆண்டி செய்ய முடியும். கைவிரித்து அவள் புன்னகை புரிய, இதென்ன சின்ன உதவியா? ரொம்ப அழகா இருக்க, அது போலவே ரொம்ப அழகா பேசுறம்மா. ஆண்டி தாகமா இருக்கு, தண்ணீர் கொஞ்சம் குடுக்குறீங்களா? வேகாத வெயிலில் கீர்த்தனா ரொம்பவே களைத்து போயிருந்தாள். தண்ணீர் எதுக்குமா, ஆரஞ்சு ஜூஸ் இருக்கு குடிமா என்று பாசமாய் எடுத்து நீட்ட, வேண்டாம் ஆண்டி, தாகமா இருக்கு, தண்ணீர் தான் குடிக்கணும் போல இருக்கு என்று தண்ணீர் வாங்கி அருந்தினாள். Thanks aunty, தண்ணீர் தந்த கைக்கு என் பரிசு என்று சொல்லிக்கொண்டே எதிர்பாராத தருணத்தில் விஜயலட்சுமியின் கையை பற்றி முத்தமிட்டாள். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு ஆண்டி. அங்கிள் உங்களையும் தான். வரட்டுமா? வெயில் பயங்கரமாய் மண்டையை பிளக்குது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு உன் சேவையை தொடரக்கூடாதாமா? செல்வமே அவள் மீது பரிதாபப்பட்டு கூற, no thanks uncle, bye aunty என்று கையசைத்து விட்டு ஒரு பெரியவர் வர அவரிடம் சென்று விவரம் கூறி வண்டியில் ஏற்றிக்கொண்டு கிளம்பினாள்.
என்னங்க இந்த பொண்ணு முன்ன பின்ன தெரியாத நம்ம போய் எவ்வளவு பாசமாய் ஆண்டி அங்கிள்ங்கிறா. எவ்வளவு ஆச்சரியம், இப்படியும் ஒரு பெண் இருப்பாளா? நான் இதுவரை பார்த்தது இல்லைங்க. எவ்வளவு பெரிய மனசு. அவ தலைமுடிய பாத்தீங்களா, எவ்வளவு நீளம், விரிச்சு போட்டு நடந்தா வீட்டையே கூட்ட தேவையில்லை. எவ்வளவு கொள்ளை அழகு, என்ன சுறுசுறுப்பு. இப்படி ஒரு சேவை மனப்பான்மை உள்ள அழகான துருதுருப்பான பெண்ணையே நான் பார்த்ததில்லைங்க. நிறுத்தி பின் கண்கள் பளபளக்க கூறினாள். நம்ம கௌதமோட இவள் இணைந்து நின்றால் எவ்வளவு பொருத்தமா இருக்கும். நம்ம பையனோட நிறத்துக்கும் அழகுக்கும் உயரத்துக்கும் கம்பீரத்துக்கும் ஈடாக இருக்கிறா இல்லையாங்க? ஐயோ, அவ பேரை கேட்கலையே, எந்த ஊரோ தெரியலையே புலம்பினாள். போதும் போதும், ஏதாவது அழகான பெண்ணை பார்த்தா நம்ம பையனோட நிறுத்தி பார்த்துடுவியே. உனக்கு இது ஒன்ன தவிர வேற வேலையே இல்லையான்னு இப்போ மட்டும் சொல்ல மாட்டேன் விஜி. ஏன்னா எனக்கும் அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு. அந்த முருகன் அருள் இருந்தால் அவளை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரும். அப்போது அங்கே வந்த கௌதம், என்னம்மா கண்கள் பளபளக்க பேசிட்டு இருந்தீங்க, என்கிட்டயும் உங்க சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை சொன்னா நானும் கூட சேர்ந்து சிரிப்பேன் இல்லையா? அம்மா சற்று முன் கண்ட பெண்ணை பற்றி கூற, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? ஸ்கூட்டியில் கொண்டு போய் விட்டு திரும்ப கூட்டிட்டு வருவது உலகமகா சாதனையா? அப்படி என்ன அது பெரிய உதவி? கௌதம் நக்கல் அடிக்க விஜயலட்சுமி வாயை மூடிக்கொண்டாள்.
அம்மாவும் அப்பாவும் இளைஞர்கள் போல் துள்ளி குதித்து படியேற கௌதம் வேட்டியை கட்டிக்கொண்டு அவஸ்தையாய் மெதுவாய் ஏறி முடித்து நிம்மதியாய் மூச்சு விட்டான். வருடா வருடம் அவர்களுடைய ஜுவல்லரியில் இருந்து ஏதாவது நகை எடுத்து வந்து முருகனுக்கு காணிக்கையாய் கொடுத்து விட்டு போவது வழக்கம். இந்த வருடம் முருகனுக்கு தங்க ஒட்டியாணம் எடுத்து வந்தனர். வெள்ளையும் சிவப்பும் பச்சையும் என கற்கள் மினுமினுக்க கொள்ளையான அழகு நெஞ்சை அள்ளியது. தெரிந்தவர்கள், சொந்தக்காரர்கள், தொழிலாளர்கள் என்று ஏராளமான கூட்டம் வேறு. அவர்களுக்கு ஹாய் ஹலோ சொல்லி புன்னகைத்தது கௌதமிற்கு கன்னமே வலித்து விட்டது. வெயில் கொஞ்சம் குறைந்த மாலை 4 மணி. ஸ்கூட்டியை நிறுத்திவிட்டு கீர்த்தனாவும் தேவியும் படியேறத் தொடங்கினர்.
கொண்டு போன உணவு, ஸ்நாக்ஸ், ஜூஸ் அத்தனையும் உண்டு ஓய்வெடுத்து கௌதமும் அவனை பெற்றவர்களும் இறங்க ஆரம்பித்தனர். செல்வமும் விஜயலட்சுமியும் ஒருவர் கையை ஒருவர் ஆதாரமாய் பற்றி கொண்டு வேகமாய் இறங்க, கௌதம் வேட்டியை மடித்துக் கொண்டு இறங்க, வேட்டியை கட்டவும் அவிழவும் திரும்ப மடித்து கட்டுவதுமாய் அவதிப்பட்டு கொண்டு இறங்கினான். திடீரென மடித்து மேலேற்றி கட்டிய வேட்டி அவிழ்ந்தது தெரியாமல் காலில் மாட்டி சிக்கி தடுமாறி கீழே விழப் போனவனை மேலேறி வந்த கீர்த்தனா தாங்கி பிடித்துக் கொண்டாள். அவனுடைய கட்டுமஸ்தான உடம்பின் பாரம் மொத்தமும் அவள் மேல் விழ தாங்க முடியாமல், ஆனாலும் அவள் உறுதி குறையாமல் தாங்கி பிடித்து அணைத்தாற்போல் நிறுத்தி அவள் விழிகளை மலர்த்தி விழிகளை விரித்து நோக்க, அந்த விழியின் அழகில் விழியின் வீச்சினை தாங்க முடியாமல் அவள் விழிகளில் பொத்தென்று விழுந்து விட்டான் கௌதம்.